ஹல்லேலூயா. ஏசப்பா. நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, ரெண்டு கையை உயர்த்தி சொல்லுங்க, ஏசப்பா. ஐயோ ரொம்ப கம்மியா சொல்றீங்க. இன்னும் ஒரு முறை சொல்லுங்க, ஏ. இன்னும் ஒரு பாயிண்ட் ஏத்தி, இன்னும் ஒரு முறை, இன்னும் சத்தமா. உங்க நாமத்தில் அற்புதங்கள். மூணு காரியம் நடக்குது, மூணு காரியம் நடக்குது. ஒன்னு, பேய் ஓடுது. ரெண்டாவது, மூணாவது, இது மூணு நடக்குது, இது மூணு நடக்குது. பேய், நோய், பாவங்கள், உந்தன் வல்லமைகள், உங்க உயிர்த்தெழுதல், the power of resurrection, உங்க வல்லமைகள், ஆமென், உங்க உயிர்த்தெழுதல். ஒரு முறை ஜோரா கைத்தட்டி ஆவிக்குள் இந்த பாடலை பாடி நம்ம முடிக்க போறோம். ஏசப்பா உங்க நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது, நடக்குது. ஏசப்பா அற்புதங்கள், பேய் ஓடுது, நோய் தீருது, பாவங்கள் பறந்தோடுது. ஏஹே பேய் ஓடுது, நோய் தீருது, பாவங்கள் பறந்தோ. ஒன் டூ த்ரீ ஃபோர். வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. ஏ ஏ ஏ வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. ஓ ஓ ஓ ஓ ஏசப்பா உங்க நாமத்தில் இன்று அற்புதங்கள் நடக்குது, நடக்குது. ஏசப்பா நாமத்தில் அற்புதங்கள். ஓ துன்பங்கள், தொல்லைகள், வியாதிகள், வறுமைகள் வந்தாலும் என் இயேசு குணமாக்குவார். வந்தாலும் என் இயேசு குணமாக்குவார். விசுவாசம் நமக்குள் இருந்தால் போதும், தேவ மகிமையை கண்டிடுவோம். விசுவாசம் நமக்குள் இருந்தால் போதும், தேவ மகிமையை கண்டிடுவோம். உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உங்க வல்லமைகள் செப்டம்பர் மாதத்துல, செப்டம்பர் மாதத்துல வல்லமையினால ஒரு அற்புதம் நடக்கட்டும் அப்பா. ஏசப்பா, உங்க நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது. ஆமென். ஏசப்பா, உங்க நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது. மந்திர சூனியம் செய்வினை கட்டுக்கள் இன்றே நம் இயேசு உடைத்தெறிவார். உனக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருவின் கிரியைகள், மாம்ச கிரியைகள், பிசாசு கிரியைகள், ஆவியானவர் நமக்குள் இருப்பதால் உலகத்தை நாம் ஜெயித்திடுவோம். ஆவியானவர் நமக்குள் இருப்பதால் உலகத்தை நாம் ஜெயித்திடுவோம். உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உயிர்த்தெழுதல் மகிமை மாறவே. அரக ரக தரக ரபகா ஷகரகதனமோ ஓ ஓ ஓ ஓ ஓ ஏசப்பா, உங்க நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது. ஏ ஏசப்பா, உங்க நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது. சாத்தானின் சதிகளா, சாபத்தின் வாழ்க்கையா, இன்றே நம் இயேசு உடைத்தெறிவா. சாத்தானின் சதிகளா, சாபத்தின் வாழ்க்கையா, இன்றே நம் இயேசு உடைத்தெறிவா. துதியின் ஆயுதம் நமக்குள் இருப்பதால் அசுத்த ஆவியை துரத்திடுவோ. துதியின் ஆயுதம் நமக்குள் இருப்பதா அசுத்த ஆவியை துரத்திடுவோ. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. இயேசுவே, the power of resurrection, உயிர்த்தெழுந்த தேவத்தின் வல்லமை, உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை. நீ துதிக்க துதிக்க துதிக்க, நீ பாட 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 பாட, அந்த power of resurrection, the power of resurrection, the power of resurrection, உயிர்த்தெழுதலுடைய வல்லமை நம் நடுவிலே, உயிர்த்தெழுதலின் வல்லமை நம் நடுவிலே இப்பொழுதே கர்த்தர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். தீராத வியாதிகள் தீர்ந்து போய் கொண்டிருக்கிறது. தீராத வியாதிகள் தீர்ந்து போய் கொண்டிருக்கிறது. சரீரத்தில் எங்கெங்கு பலவீனங்கள் காணப்படுகிறதோ இப்பொழுதே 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 ஸ்பைனல் கார்டில் இருக்கிற பிரச்சனைகள், முதுகு தண்டு வடத்திலே காணப்படுகிற பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தினாலே சுகமாவதாக, சுகமாவதாக, சுகமாவதாக. ஆர்த்ரைட்டிஸ் வியாதிகள், பலவீனப்படுத்துகிற வியாதிகள் இயேசுவின் நாமத்திலே சுகமாவதாக.
ஆமென். கற்பம் தரிக்க கூடாதபடிக்கு தடை செய்து கொண்டிருக்கிறவைகள் இயேசுவின் நாமத்திலே இப்பொழுது சுகம் உண்டாவதாக, பலன் உண்டாவதாக. உனக்கு ரோதமாய் எழும்புகிற ஆயுதங்கள், உனக்கு ரோதமாய் எழும்புகிற பிசாசின் கிரியைகள் இயேசுவின் நாமத்திலே முறிக்கப்படுவதாக, முறிக்கப்படுவதாக. தடைகள் விலகட்டும், தடைகள் விலகட்டும், திருமண தடைகள் விலகட்டும், திருமண தடைகள் விலகட்டும். இந்த நான்கு மாதத்திலே, இந்த நான்கு மாதத்திலே நீ எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள், நீ ஜெபித்துக் கொண்டிருக்கிற காரியங்கள், நீ அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிற காரியங்களிலே தேவன் ஒரு அற்புதத்தை செய்கிறார். தேவன் ஒரு அற்புதத்தை செய்கிறார். விடாத, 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 விடாத தேவ பிள்ளைய. கொஞ்ச நேரம் துதி, கொஞ்ச நேரம் துதி, கொஞ்ச நேரம் துதி. உர்ரா கத ரகத நம கத ரக தின கத நப ரகத லப நக ரப கத நம கத ரப லப ரிபத நகத லப இரத நம கத ரதின கந்த ரகதல ரகுத நம சகதல ரப. தடைகளை உடைக்கிற தேவன் அவர், தடைகளை உடைக்கிற தேவன் அவர். ஞானம் இல்லாத பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஞானம் தந்து கொண்டிருக்கிறார். படிப்புல பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகள், படிக்க முடியாமல் தவிக்கிற பிள்ளைகள், ஞானத்திலே குறைவா இருக்கிற பிள்ளைகளுக்கு இப்பொழுது உயிர்த்தெழுதலுடைய வல்லமை பேதைகளை ஞானியாக்குகிறது, பேதைகளை ஞானியாக்குகிறது, பேதைகளை ஞானியாக்குகிறது. இந்த வார்த்தையை கர்த்தர் யாரோட பேசுறாரு? கர்த்தர் யாரோட பேசுறாரு? நீ பேதையா இருக்கிறியா? நீ பேதையா இருக்கிறியா? ஆண்டவர் உனக்கு ஒரு ஞானத்தை தர விரும்புகிறார். ஆமென். பேதைகளை எடுத்து உயர்ந்த ஸ்தானங்களிலே அவர் வைக்க விரும்புகிறார். ஏ ரகத ரகத நமகத ரகதல ரபா. சாபங்கள் முறிகிறது. உன் தகப்பனுடைய சாபங்கள், உன் மூதாதையருடைய சாபங்களை தேவன் முறித்தெறிகிறார். தேவன் முறித்தெறிகிறார். தேவன் முறித்தெறிகிறார். ஆமென். யாக்கோபுக்கு ரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு ரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. உனக்கு ரோதமாய் எழும்புகிற காரியங்கள், பாரம்பரிய சாபங்கள், பாரம்பரிய சாபங்கள் இயேசுவின் நாமத்திலே முறிக்கப்படுகிறது. உன் இனஜன பந்துக்கள், உன் பிள்ளைகள், உன்னுடைய குமாரர்கள், உன்னுடைய சொந்த பந்தங்கள், உன்னோடு பிறந்தவர்கள், உன் தாய் தகப்பன்கள் இந்த இயேசுவை அறிந்து கொள்ளுகிற காலம், ரட்சிக்கப்படுற காலம், ஞானஸ்நானம் எடுக்கிற காலம், சபைக்கு வருகிற காலம் வெகு தூரத்தில் அல்ல, வெகு தூரத்தில் அல்ல. இந்த நான்கு மாதத்தில் கர்த்தர் அந்த அற்புதத்தை செய்ய போறாரு. அற்புதங்கள் நடக்கும், அற்புதங்கள் நடக்கும், அற்புதங்கள் நடக்கும், அற்புதங்கள் நடக்கும். The miracles are happen. The power of resurrection இருக்கு பாரு. The power of resurrection, உயிர்த்தெழுதலுடைய வல்லமை உன் வாழ்க்கையில இன்றைக்கும் மரித்தவைகளை உயிர் பெறச் செய்யும்.
ராகா ராகா. செத்து போனவைகள், பலனற்றவைகள், விடாய்த்து போனவைகள், மரித்து போனவைகள், once again, once again, once again, once again கர்த்தர் உயிர் பெற பண்ணுகிறவரா. ஏ ராகதா லக ரகத நகர ஏ ரத நகத லக ரகத ல ரகத லக ரமக ரகத நகர பக ரக ஏ ரத நக ரகத ல மக ரகத ரக. அப்படி டங்ஸ்ல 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 அந்நிய பாஷையில அந்நிய பாஷையில அந்நிய பாஷையில கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டே இருங்க பேசிக்கிட்டே இருங்க பேசிக்கிட்டே இருங்க பேசிக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரம் அந்நிய பாஷை, கொஞ்ச நேரம் அந்நிய பாஷை, கொஞ்ச நேரம் அந்நிய பாஷை. ஒரு ஒரு நிமிஷம், ஒரு ரெண்டு நிமிஷம், ஒரு ரெண்டு நிமிஷம், ரெண்டு நிமிஷம் பேசிக்கிட்டே இரு பேசிக்கிட்டே இரு பேசிக்கிட்டே இரு பேசிக்கிட்டே இருங்க பேசிக்கிட்டே இருங்க. ஒரு ரகத லக தின மன கத ரக தின கந்த ரக தின கட ரக தல ரவா. அனல் மூட்டி எரிய விடு, அனல் மூட்டி எரிய விடு, அனல் மூட்டி எரிய விடு, அனல் மூட்டி எரிய விடு. உன்னுடைய ஃபெய்த்தை உன்னுடைய ஃபெய்த்தை அனல் மூட்டி எரிய விடு. உன் விசுவாசத்தை எரிய விடு, உன் அபிஷேகத்தை எரிய விடு, உனக்குள்ள இருக்கிற தீபத்தை எரிய விடு, உனக்குள்ள இருக்கிற அக்கினியை எரிய விடு, எரிய விடு, எரிய விடு, எரிய விடு, எரிய விடு. போராட்டத்தை ஜெயிக்க, பாடுகளை ஜெயிக்க, ஆமென். வரக்கூடிய எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் அவைகளை ஃபேஸ் பண்றதுக்கு, அவைகள் மேல ஜெயம் எடுக்கிறதுக்கு கர்த்தர் ஒரு அனாயிண்டிங் உனக்குள்ள தர்றாரு. கர்த்தர் ஒரு அனாயிண்டிங் தர்றாரு. கர்த்தர் ஒரு அபிஷேகத்தை தர்றாரு. உ ரக த ரக த ந ம க ரக த ரக ட ர ப க ர ப ப ப. ஏ ரக த நக த ந மக ரக த ல ரக த ந மக த ர ப ல க. வாய் திறந்து வாலிப பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்க, சிறு பிள்ளைங்க, சிறு பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்க, கொயர்ல இருக்கிற பிள்ளைங்க, மியூசிக் வாசிக்கிற பிள்ளைங்க, எல்லாரும் வாய்களை திறந்து வாய்களை திறந்து அந்நிய பாஷையில பேசி பழகு, அந்நிய பாஷையில பேசி பழகு. அந்த அபிஷேகத்தை கர்த்தர் உன் நாவுல தரட்டும். ரகத நக தன நக தன மக டர கத லக தன மக தன கதி நக ரக தனம அன்பன கல மனோ கொதி நக டர கதி நக தன கத ல ரக தலம ஏ ரபன கதி நம உங்க ருஷ்ய குரமல தூ நம கதி ந கர கத நக ரக ஏ ரமன நக தன மன நக தன மக ர ல ப ரமல தன ஷத நக தல ர ல. நன்றி ஆவியானவரே. Thank you Jesus. நான் உயிரோடு இருப்பது தேவன் எனக்கு செய்த மிகப்பெரிய கிருபை. இந்த எட்டு மாசங்களும் நீ உயிரோடு கூட இருக்கிறீங்கன்னா அதுவே தேவன் நமக்கு செய்த மிகப்பெரிய கிருபை தானே. ஆமென், ஆமென். என் கூட சேர்ந்து ரெண்டு வார்த்தை சொல்றீங்களா? உயிர் பிழைத்தேன் சொல்லுங்க, உதவி பெற்றேன். ரெண்டு ஊ ரெண்டு ஊ சொல்லுங்க பாப்போம். உயிர் பிழைத்தே, உதவி பெற்றே. இன்னும் ஒரு முறை உயிர் பிழைத்தே, உதவி பெற்றே. ரெண்டு வார்த்தையை சொல்லி ஒரு ஆராதனை பண்ணுவோமா? நன்றி ஆவியானவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரி. எல்லா கண்களும் மூடி இருக்கட்டும்.
ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே மறவாமல் செலுத்துகிறே. நீங்க பாடுங்க, விடாம அப்படி பாடுங்க பாப்போம். ஸ்தோத்திரமே. Super super super. மறவாமல் செலுத்துகிறே. One more time, one more time. ஸ்தோத்திரமே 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 மறவாமல் செலுத்துகிறே. உயிர் பிழைத்தே உதவி பெற்றே உயிருள்ளவரை துதிப்பே. உயிர் பிழைத்தே உதவி பெற்றே உயிருள்ளவரை துதிப்பேன். ஒரு முறை கூட ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே மறவாமல் செலுத்துகிறேன். உங்க சத்தம், உங்க சத்தம், உங்க சத்தம். ஓ மறவாமல் செலுத்துகிறே. உயிர் பிழைத்தே உதவி பெற்றேன் உயிருள்ள வரை துதிப்பே. ஆஹா,
உயிர் பிழைத்தே உதவி பெற்றே
உயிருள்ள வரை துதிப்பே. தகப்பனாக இதுவரையும் தோளின் மேலே சுமந்து வந்தீர். சொல்லுங்களேன்.
தகப்பனாக
ஓ தோளின் மேலே சுமந்து வந்தீர். தந்தையே உம் தயவா தாண்டினேன் வனாந்திரத்தை. தந்தையே உம் தயவா தாண்டினேன் வனாந்திர. ரெண்டு கைகளை உயர்த்தி ஸ்தோத்திரமே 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 மறவாமல் செலுத்துகி. நல்ல அடி ஆழத்திலிருந்து சத்தமா சொல்லுமா. ஓ மறவாமல் செலுத்துகிறேன். உயிர் பிழைத்தேன், உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ள வரை துதிப்பே. ஆஹா, உயிர். Still I am alive by the grace of God. உயிருள்ள வரை துதிப்பே. அரண்ட வேளை அன்னையை போல் இறுக்கமாக அணைத்து கொண்டீர். உண்மைதானா? அரண்ட வேளை ஒரு அன்னையை போல் இறுக்கமாக அணைத்து கொ- திரும்ப சொல்லுமா? அரண்ட வேளை அன்னையை போல் இறுக்கமாக அணைத்து கொண்டீர். இருளெல்லாம் விளக்கினீரே, அழுகையை நிறுத்தினீரே. ஆஹா, விளக்கினீரே, அழுகையை நிறுத்தினீரே. நல்லா ரெண்டு கைகளை உயர்த்தி ஸ்தோத்திரமே, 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 மறவாமல் செலுத்துகிறீரே. ஓ, மறவாமல் செலுத்துகிறீரே. உயிர் பிழைத்தேன், உயிர் பிழைத்தே, உதவி பெற்றே, உயிருள்ள வரை துதிப்பே. நீங்க பாடுங்க பாப்போம். உயிர் பிழைத்தே, உதவி பெற்றே, உயிருள்ள வரை துதிப்பே. கடைசியாய் ஒரு சரணம் மாத்திரம். தனிமையிலே நண்பனை போல் வெகு தூரமும் உடன் நடந்தீர். தனிமாயே ஓ வெகு தூரமும் உடன் நடந்தீர். அனாதையாய் அலைந்ததில்லை, அன்பர் நீர் அருகினிலே. அனாதையாய் அலைந்ததில்லை, அன்பர் நீர் அருகினிலே. கடைசியாய் ஒரு முறை ரெண்டு கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே மறவாமல் செலுத்துகிறே. Come on, ஸ்தோத்திரமே மறவாமல் செலுத்துகிறேன். உயிர் பிழைத்தே
உயிர் பிழைத்தே உதவி பெற்றே
உதவி பெற்றே உயிருள்ளவரை துதிப்பே நான் உயிர் பிழைத்தே உதவி பெற்றே உயிருள்ள வரை துதிப்பே. எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருந்தவரே இருப்பவரே. நீங்க பாடுங்க. எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருந்தவரே இரு. கடைசியாக ஸ்தோத்திரமே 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 மறவாமல் செலுத்துகிறே. ஓ
ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே
மறவாமல் செலுத்துகிறேன். உயிர் பிழைத்தே உயிர் பிழைத்தே உதவி பெற்றேன் உயிருள்ள வரை துதிப்பே. நான் உயிர் பிழைத்தே உதவி பெற்றே உயிருள்ள வரை துதிப்பே. இந்த ரெண்டு வரிகளை மாத்திரம் இந்த ரெண்டு வரிகளை மாத்திரம் சபையார் எல்லாருமாக இணைந்து ஒரு முறை பாடி இந்த ஆராதனை தேவ சமூகத்தில் நாம் சமர்ப்பிக்க போகிறோம். ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே மறவாமல் செலுத்துகிறேன். உயிர் பிழைத்தே உதவி பெற்றே உயிருள்ள வரை துதிப்பேன். உங்க சத்தங்கள் உயர்த்தப்படுவதாக. எல்லாம் ரெண்டு கரங்களை உயர்த்தி கொள்வோம். எல்லாம் ரெண்டு கரங்களை உயர்த்தி கொள்வோம். டெம்போ கொடுக்க வேண்டாம், ஸ்கேல் மட்டும் கொடுங்க. ஹல்லேலூயா. நல்லா ரெண்டு கைகள் முடிந்த வரைக்கும் எல்லாரும் எழும்பி நிற்கலாம். கடைசி பல்லவியை பாடி நம்ம முடிக்கலாம். எல்லாரும் எழுந்து நின்றவர் சமூகத்தில் ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே
மறவாமல் செலுத்துகிறே.
பாடுங்க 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 நல்லா பா.
ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே
ஆமென். மகிமை மகிமை.
மறவாமல் செலுத்துகிறேன்.
உயிர் பிழைத்தேன்,
உயிர் பிழைத்தே, உதவி பெற்றே, உயிருள்ளவரை துதிப்பே.
உதவி பெற்றேன், உயிருள்ள வரை துதிப்பேன், வரை துதிப்பேன். உயிர் பிழைத்தேன்,
உயிர் பிழைத்தே, உதவி பெற்றே, உயிருள்ளவரை துதிப்பே.
உதவி பெற்றேன், வரை துதி. பரிசுத்த தெய்வமே, இன்றைக்கும் நாங்கள் ஜீவிக்கிறது உம்முடைய மாபெரும் கிருபை ஆண்டவரே. எங்களோடு உள்ளவர்கள், எங்கள் வயதுக்கு ஒத்தவர்கள் எத்தனையோ பேர் தினம் தினம் மரிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனாலும் இன்றைக்கும் நாங்கள் உயிரோடு கூட இருப்பது நீர் எங்களுக்கு பாராட்டுகிற மிகப்பெரிய உதவி என்பதை ஒவ்வொரு நாளும் தேவ ஜனம் மறந்துடக்கூடாதப்பா. அதற்காகவே உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆராதனையில் உண்டான சகல துதியும் சகல கனமும் சகல மகிமையும் ஒருவருக்கு செலுத்தி எங்கள் இருதயங்களை தாழ்த்தி, எங்களுடைய சிரத்தை தாழ்த்தி உம்முடைய பாதத்தில் பணிந்து குனிந்து இந்த ஆராதனைகளை வெகு மனத்தாழ்மையோடு ஏறெடுக்கிறோம் எங்க நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.